இறங்கி போனா தட்டுற மாதிரி கேமரா இருக்குது. இறங்கி பார்த்தானே எல்லா இடமும் நீங்க பார்த்துக்க.
தெய்வம் அது நீயே, மெய்யான தெய்வம் அது நீயே, மேலான வரமருள்வாய். மெய்யான தெய்வம் அது நீயே, மேலான வரமருள்வாய். மாதா பிதா குருதானே மகிழேன் அரோகரா யார் இங்கே?
அம்மா வணங்குகின்றேன் அம்மா.
ஆசீர் ஆசீர் ஆசீர். ஆண்டவர்கள் மீண்டும் மீண்டும் பெருகட்டும், யாதொரு குறைவில்லாமல் சுகமோடு இருக்க வேண்டும் அப்பா.
பெருகட்டுமா உங்களுடைய ஆசீர்வாதம்.
இந்த கற்பக விருட்சம் போன்ற தெய்வீக விளாட்சம் பொருந்திய அற்புதமான சபையில் வந்திருக்கக்கூடிய வெண்பாவை யார் என்று உனக்கு விளக்கம் புரிந்து கொண்டாயா?
கற்பக விருட்சம் போன்ற பொருந்திய சபைதானே பெண்பாவை எனக்கு தெரிந்தாலும் சபையில் இருப்பவர்களுக்கு தெரிய வேண்டும். விளக்கமாக சொல்லுங்கள்.
அப்படியானால் விளக்கமாக தெரிவிக்கின்றேன்.
ஆகட்டுமா?
இந்த அவனி என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்தை என்னுடைய சிரசிலே தாங்கிக் கொண்டு, என்னுடைய நாமதேயமோ பூமாதேவி.
ஆமா, உலகத்தை தாங்கிக் கொண்டு, ஆமாமா, உங்களுடைய நாமதேயம் பூமாதேவி என்று தெரிந்து கொண்டேன் அம்மா.
என்னுடைய நாமதேயம் பூமாதேவி அல்லது பூமா என்று சொல்லுவார்கள்.
பூமா என்று சொல்வார்கள்.
இந்த அவனி என்று சொல்லக்கூடிய உலகத்தை என்னுடைய சிரசிலே தாங்கிக் கொண்டு, இந்த பூமியை தாங்கிக் கொண்டு கைலேங்கிரி வாசனாக விளங்கக்கூடிய சிவபெருமானாகப்பட்டவர் இந்த பூமியை சுமக்கக்கூடிய பணியை என்னிடத்திலே கொடுத்திருக்கிறார்.
உலகத்தை ஆமாமா தாங்கிக் கொண்டு விலகக்கூடிய ஆமாமா பணியை உங்ககிட்ட கொடுத்திருக்கிறாரு.
இந்த அவனி என்று சொல்லக்கூடிய உலகத்தையே என்னுடைய சிரசிலே தாங்கிக் கொண்டு பூமாதேவி என்று பெயரெடுத்து யாதொரு குறையும் இல்லாமல் சுகமோடு இருந்து கொண்டு வருகிறேன்.
உலகத்தையே ஆமாமா பெயரெடுத்து இருந்து வரீங்க.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினம் வந்திருக்கிறேன் என்றால் என்ன காரணம் தெரியுமா?
இருந்தாலும் ஆமாமா எனக்கு என்னமா தெரிய போகுது?
இந்த அவன் என்று சொல்லக்கூடிய உலகத்திலே எவ்வளவோ அக்கிரமங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
உலகத்திலே கண்டிப்பா நடந்துகிட்டே தான் இருக்குது.
என்ன மணிகண்டா, இந்த பூமியில எவ்வளவு அக்கிரமம் நடக்குது தெரியுமாடா உனக்கு?
சனி கொஞ்சமா நடக்குது.
என்ன எவ்வளவு அக்கிரமங்கள் இந்த பூமியிலே? ஏன்னா நல்லதும் நடக்குது, கெட்டதும் நடக்குது.
நாம இவங்களால போறதில்ல, நம்ம குடும்பத்திலே பேசிப்போம்.
ஆமா, ஓ நம்ம குடும்பத்துல.
இதோ பொட்டி ஆசிரியர் எங்க அண்ணன் தான் சித்தார்த்து அவரு.
ஆமா, அவருடைய சபைனா இருக்கட்டும்பா.
ஆமா, அவர் பண்ணாத அக்குருமே இல்லை.
என்ன செய்கிறார்?
ஒரு வாரத்துக்கு முன்ன வந்தாரு.
ஆமா,
எங்க தெரு ஒரு நாய் இந்த குட்டி விட்டுட்டு வந்துட்டாரு.
ஒரே வார்த்தையா?
ஆஹா,
என்ன?
மருந்து குத்துமா, அது குட்டி போடாத வந்துச்சு.
ஆமா,
வந்து மருந்து கொடுத்தாரு.
சரி, ஆமா.
அது 10 குட்டி போட்டுச்சு. அந்த நாய் எங்க தெரு ஒரு சோறே போட மாட்டாங்க.
ஓஹோ, ஏன்னா 10 குட்டி, ஏன்னா ஒரு குட்டி ரெண்டு குட்டி இருந்தா கொஞ்சம் போடுவாங்க சோறு. 10 குட்டி 15 குட்டி இருந்தா
அது மொத்தமே சேர்த்து போச்சு நாய் குட்டி. இந்த ஆள் வந்து மருந்து கொடுத்தா குட்டி போச்சு.
வந்து கொடுக்கலன்னா.
அது குட்டி போட்டுருமா, அது 10 குட்டி சேர்த்துருக்குமா?
ஆமா,
எல்லாம் யார் சரி அக்குரு இதெல்லாம் இந்த ஆள் செய்யுது மொத்தமே.
அப்படி இந்த பூமியிலே எவ்வளவோ ஆமா, எல்லாம் தர்மம் குறைந்து விட்டது, அக்கிரமம் அதிகமாகி விட்டது.
அக்கிரமம் அதிகமாகி போச்சுமா. அக்கிரமம் அதிகமாகி போச்சு.
ஆமா, இந்த பூமியை சுமக்கக்கூடிய அடியனாகப்பட்டவன் எவ்வளவோ கஷ்டப்படுறான்.
நீங்களாமா
இந்த பூமியை என்னால சுமக்க முடியலடா.
ஜனத்தொகை அதிகமாகி போச்சு.
கொஞ்சமா நியாயமா செய்யறாங்க.
ஏன்னா ஓட்டு கூட்டி போனா பரவாயில்ல, எனக்கு 6 பசங்க, போட்டிக்காரு 12 பசங்க, ஜனத்தொகை அதிகமாகி தானே போகுது.
ஆமா,
ஏன்னா ஒன்று விட்டு போகணுன்ற நானு.
ஏனென்றால் பிறப்புகள் அதிகமாக இருக்கின்றது, இறப்புகள் குறைந்து விட்டது.
ஆமா,
என்ன இறப்பே கிடையாதுப்பா, பிறப்பு தான் அதிகமா இருக்குது. இப்ப சொன்னீங்க.
இருப்பு இல்ல நம்ம நேத்து கூட எங்க பைபாஸ் ஒரு 10 பேர் தட்டி தூங்கணும் ராலிக்கார்.
ஆமா, இல்லடா. யாரு உங்க பைபாஸ்லயா என்ன விபத்து ஏற்பட்டதா?
விபத்து இல்ல, ஆக்சிடென்ட் ஆகி போச்சு.
சரி, என்ன நான் தமிழ்ல சொல்றேன்டா, ஏதோ நீ படிச்ச பிள்ளை பாவம் இங்கிலீஷ்ல சொல்ற.
அதிகமா வரும். நீங்க சொல்ல ரொம்ப இரும்புல.
ஏனென்றால் பிறப்புகள் அதிகமாகிவிட்டது,
அதிகமா பிறப்புக்குது, இறப்பு அதிகமா இல்லை உலகத்துல.
இறப்புகள் குறைந்து விட்டது. ஆமா ஆமா, அப்படி இருப்பதாலே இந்த அவனி என்று சொல்லக்கூடிய பூமியை என்னால் தாங்க முடியவில்லை. இன்றைய தினம் என்னுடைய சிரசையே பற்றி எறிகிறதுப்பா.
ஆனா பார்த்தா எவ்வளவுதான் அந்த அம்மா கூட தாங்குவாங்கம்மா.
ஆமா, ஏன்னா இந்த பூமியை தாங்க முடியலடா என்னால.
சுத்தி டிச்சிவா கட்டி போடுறாங்க. இப்போ வரா வெயிட் ஏறி போகுது இல்லை உனக்கு.
இல்ல அது மட்டுமா செய்யறாங்க, இன்னும் எவ்வளவோ செய்யறாங்கடா.
உனக்கு உனக்கு கம்பெனி எடுத்துக்கோ, அது பாட்டு வளர்ந்து போயிடா இருக்குது.
ஆமா
இப்போ அது உன்னால முடியுமா?
ஆமா, எவ்வளவோ மாளிகைகள் எவ்வளவோ கம்பெனிகள் உருவாகி போச்சு இந்த உலகத்துல.
அதுவும் சமக்க முடியல. ஆமா,
இந்த பூமியை தாங்க முடியாமல் என்னுடைய சிரசே பற்றி அடிக்கிறது. இந்த வேலையை என்னால் செய்ய முடியாதுப்பா.
அதான் நல்லதுமா.
ஆமா, ஏன்னா இதுக்கப்புறம் செய்யக்கூடாதுன்னு பாக்குறேன்.
போதும், நம்ம ஆள்லாம் பார்த்தது,
டேய் டேய்,
இவங்களாம் பார்த்தது போதுமா?
ஆமா,
நீ ஒரே ஆள் கலந்தா போதும்,
டேய் நான் கவுந்தா
மொத்த கலந்துரும் உலகமே.
என்ன பூகம்பம் ஏற்படுது பாத்திருக்கியா இல்லையா? பூகம்பம் ஏற்பட்டா என்ன ஆகுது?
அம்மா, எங்க ஊர் பக்கம் மட்டும் வராதம்மா. இப்போதான் கஷ்டப்பட்டு 2000 ரூபாய் கொடுத்து ஓலை பிச்சு கட்டிக்கிறேன் வீட்டுல.
2000 ரூபாய் கொடுத்து ஓலை வீடு என்ன அது உள்ள போயிடுச்சுன்னா, வீடு உள்ள போயிடுச்சுன்னா, இந்த 2000 ரூபாய் வாங்கி கட்டுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்ட பாவம்.
ஓலை கட்டிக்கிறேன், பண ஓலை. அதுக்கப்புறம் எங்க கட்ட முடியும் நானு? எதுக்கார பாவம், என் பொண்டாட்டி எங்கெங்கயோ போய் சமைச்சுட்டு வந்தா.
டேய் டேய் டேய், என்ன என்னென்னவோ வேலை செஞ்சு கஷ்டம்.
ஏம்பா நட்டு நட்டு யாரும் ஆரம்பம் போயிருந்தாப்பா, அதுக்காட்டி ஐயா கொடுக்கணும்.
ஏண்டா அவன் ஏன்டா அது மாதிரிலாம் அனுப்புறான் அவளை போய்?
ஆமா, எதுக்கு அனுப்புடா? ஏமா இந்த குறையெல்லாம் சொல்லணும்னா?
அப்படி என்னுடைய சிரசே பஞ்சரிகிறது என்றால், என்னுடைய குறை தீர வேண்டும் என்றால் கைலாயகிரி வாசனாக விளங்கக்கூடிய ஈ எறும்புக்களை 84 ஜீவராசிகளுக்கும் படிகளுக்கும் கர்த்தனாக இருக்கின்றார் பார்.
ஆமா, சிவபெருமான்.
2011 நேத்திரம் படைத்த சிவபெருமான் கைலேங்கிரிக்கு சென்று அன்னவரிடத்திலே முறையிட்டால் என்னுடைய குறையை அவர்தான் தீர்த்து வைப்பார்.
ஆமா ஆமா, இதுதான் நல்ல யோசனை.
புறப்படலாமா கைலாயம்?
புறப்படு கைலாயம்.
பணிந்தேனே பணிந்தேனே சாமி உன் பாதமலரு பணிந்தேனே. பணிந்தேனே பணிந்தேனே பாதாரவிந்தம் அதை பணிந்தேனே. மல்லி முல்லை மலர் எடுத்து மலர் பாதம் போற்றி செய்வேன். மல்லி முல்லை மலர் எடுத்து மலர் பாதம் போற்றி செய்வேன். சுவாமி உன் பாத மலர் பணிந்தேனே பணிந்தேனே. சுவாமி கைலேங்கிரி வாசா கருணை கடாட்சா பூமாதேவி அரையற்படி வந்தனம் சுவாமி.
நீடுடியாக வாழ்ந்திருக்க வேண்டும் பூமாதேவி. அம்மா மங்களம் பெருகும் அம்மா நீ.
ஆகட்டும் சுவாமி. மாநில மீதி
உமா நீ மங்களம் பெருகும் அம்மா நீ. மாநில மீது மங்களம் பெருகும் அம்மா நீ. அம்மா தங்கையையும் போது வந்த தங்கையும் போது வந்த
சொல்லுங்கள் சுவாமி.
பூமாதேவி, தரைதரை சுமக்கப்பட்டவர் நீ.
சுவாமி. ஆமாம் சுவாமி.
இந்த பூ உலகத்தில் இடமாக நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்லும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று என் மனதார வாழ்த்துகிறேன் அம்மா.
இடமாக சுவாமி, தங்கள் அருள் இருக்கும் வரை யாதொரு குறையும் இல்லாமல் சுகமோடு இருந்து கொண்டிருக்கிறேன் சுவாமி.
ஆசீர் ஆசீர் அம்மா. அவனை தாங்கும் வேலையை விடுத்து ஆனால் இன்றைய தினத்தில் நீ வந்திருப்பதை பார்த்தார்.
ஆமா.
ஆவாடி தாங்கிடும் மாதே ஆசீர்வாதம் ஆசீர்வாதம். காவடி தாங்கிடும் மாதே ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
பூமானமாதனை விட்டே
சொல்லுங்கள் சுவாமி.
அம்மா புவனமாதனை விட்டு புகழும் உள் மனம் கட்டுமே. அம்மா பூமாதேவி, ஆனால் இன்று எமை நாடி வந்திருக்கின்றாயானால் தலைதனை சுமக்கும் வேலையை விடுத்து இந்த தர்ப்பண நாடி வந்திருக்கிறாய்.
சுவாமி, ஆமாம், வேலையை விடுத்து
என்ன காரணம் அம்மா?
சுவாமி, இன்றைய தினம் தங்களை நாடி வந்திருப்பதன் காரணம் என்னவோ தெரியுமா சுவாமி?
என்ன காரணம்?
சொல்லுவோம் கேளும் ஈசனே, சுந்திர கைலை வாசனே. சொல்லுவோம் கேளும் ஈசனே, சுந்திர கைலை வாசனே. சொல்லுலகில் அக்கிரமங்கள் அல்லோ பகலும், சொல்லுலகில் அக்கிரமங்கள் அல்லோ பகலும், அல்லோ பகலும் அலைந்து ஓடி வந்தேன் நீங்களோ. அல்லோ பகலும் அலைந்து ஓடி வந்தேன் நீங்களோ. சொல்லுவோம் கேளும் ஈசனே, சுந்திர கைலை வாசனே. ஈசா ஜெகதீசா பரமேசா, இன்றைய தினம் தாங்களை நாடி வந்த காரணம் என்ன தெரியுமா சுவாமி?
என்ன
இந்த அவன் என்று சொல்லக்கூடிய உலகத்திலே பிறப்புகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது, ஆனால் இறப்புகள் குறைந்து கொண்டே வருகிறது. இந்த பூமி பாரத்தை தாங்க என்னால் முடியவில்லை சுவாமி.
என்ன
என்னுடைய சிரசே பற்றி எரிகிறது சுவாமி.
நீயே இப்படி சொல்லலாமா பூமாதேவி?
ஆமாம் சுவாமி.
உலகத்தின் கண்ணாக அக்கிரமம் அதிகரித்து விட்டது சுவாமி. ஆனால் பிறப்புகளால் அதிகரித்து வருகிறதே தவிர இறப்புகள் கிடையாது.
சாவறது யாரும் இல்ல,
அதனால் இன்னும் அக்கிரம வார்த்தைகளும் அக்கிரமங்களும் அதிகமாகிவிட்டன.
அதிகமா போய்கிட்டே இருக்குது,
இவையெல்லாம் என்னால் பூபாரத்தை தாங்க முடியவில்லை.
தாங்க முடியவில்லை.
இந்த பூமி பாரத்தை தாங்கள் என்னால் ஆகாது. இதற்கு பிறகு இந்த பணியை என்னால் செய்யவே முடியாது சுவாமி. என்னுடைய சிரசே பற்றி எரிகிறது சுவாமி.
ஏன் முடியாதம்மா?
ஆமாம் சாமி.
அம்மா தற்பாரம் எந்த நாளாகும் சுந்தரியும் பாரதி. உமாதேவி தற்பரன் எந்த நாளாகும் சுந்தரியும் பாரம் நீங்கும். முற்படி யாவானி தாங்கும் சுந்தரி உன் பாரம் தீரும். முன் போலவே அவனை தாங்கும் சுந்தரி உன் பாரம் தீரும். அம்மா தற்பரன் என்பராலாகும் சுந்தரி உன் பாரம் தீரும். பூமாதேவி
சுவாமி,
எத்தனையோ பேர்களுக்கு கேட்டவருக்கெல்லாம் சாட்சியாக வரத்தை கொடுத்திருக்கிறேன்,
எவ்வளவோ அநேக பக்தர்களுக்கு கேட்ட வரத்தை தாட்டியாக கொடுத்திருக்கிறீர்கள்.
அதர்மத்தை அளித்திருக்கிறேன்.
ஆமாம் சுவாமி.
என்னுடைய பக்தனாக விளங்கும் சின்னான் என சொல்லும் கண்ணப்ப நாயனாருக்கு
டேய் டேய் கேமரா இருக்குது, எடுவா.
ஆமா, கண் கொடுத்து,
அண்ணவனுக்கு கண் கொடுத்து, ஆனால் தனக்கு கண்ணில்லையே ஆனால் ஆண்டவனுக்கு கண் வேண்டும் என்று உரைத்தார்.
ஓவரா டேய்,
ஆமா,
அப்படி அண்ணவனுக்காக அவன் கண் வேண்டாம் என்று எமக்களித்ததால் கண்
கேமரா தட்டி விட்டுரு பாரு.
அளித்ததாலே
கொடுத்த கண்ணப்ப நாயனார் என்று அன்னுக்கு அன்றைய தினத்தை அவனுக்கு பட்டத்தை கொடுத்திருக்கிறேன்.
அன்னவனுக்கு காட்சி கொடுத்து அன்னவரை முக்தி மாற்ற பதவி அளித்தீர்கள்.
ஆமா, அதை போன்று இந்த தலைவனை சுமக்கும் பூமாதேவி எதற்காக வந்தாய் என கேட்க, சுவாமி தலைவனை சுமக்கும் வேலை என்னால் முடியாது என கூறுகிறாய்.
ஆமா ஆமாம்.
முடியவில்லை.
அம்மா, தற்பரன் எண்ணத்தில் உரைத்து விட்டாய் அல்லவா?
இதற்காக நீங்கள் எப்படியாவது எனக்காக நீங்கள் தான் சாமி ஒரு வழி சொல்ல வேண்டும்.
பூமாதேவி, நீ உரைத்த வண்ணமே நான் தேவசபையை கூட்டுகிறேன். 30 முக்கோடி தேவர்கள், 48,000 ரிஷிகள், கின்னரர், கிம்புருடர், சித்தவி சாதரர், கருட காந்தவர்கள் யாவத்மா பேர்களையும் ஒன்று சேர்த்து
ஒன்று சேர்த்து
யாவத்தா பேர்களையும் வந்து சேர்த்து
படைத்தல் காத்தல் அழித்தல் சொல்லக்கூடிய முத்தைய அதிபதிகள் நாங்கள் ஒருங்கிணைந்து இதுக்கு ஒரு ஆலோசனை செய்து அதன் பிறகு சுந்தரி உன்னுடைய பாரத்தை நீங்கும் வழிவகுக்கிறேன் அம்மா.
ஒருங்கிணைத்து எப்படியாவது என்னுடைய பாரத்தை நீங்கள் தான் தீர்க்க வேண்டும்.
ஆனால் என் கட்டளை கிணங்க, ஆனால் தரைதனை சுமக்கும் வேலையை மட்டும் விட்டுவிடாதே. முன் போல தரைதனை சுமப்பாய். ஒரு மனிதன் அவன் நல்ல வளர்ச்சி அடைய வேண்டுமேயானால்
மனிதன்
ஆமா
ஆமா
அவன் கஷ்டங்களை அனுபவித்துத்தான் தீர வேண்டும்.
அனுபவிக்கிற கஷ்டத்தை.
உனக்கு நற்கதி கிட்ட வேண்டுமேயானால்
ஏய் கால் எடு,
ஆமா
உன் போல அவனையை தாங்க.
ஆளுங்கிறாங்க, கேமரா இருக்குது.
சுவாமி, முன் போலவே நான் அவனையும் தாங்கிக் கொண்டிருக்கிறேன்.
ஆமா
என்னுடைய சிரசு பற்றி எறியாமல் இருப்பதற்கு நீங்கள் தான் சுவாமி ஒரு செய்ய வேண்டும்.
தற்பரன் என்னிடத்தில் உரைத்து விட்டாய் அல்லவா?
ஆகட்டும் சுவாமி,
என்னிடத்தில் உரைத்தும் கூட உனக்கு சந்தேகம்.
ஆகட்டும் சுவாமி, எப்படியாவது உங்களால் முடியும் சுவாமி.
சென்று வா பூமாதேவி, யான் இருக்க கவலையேன் உனக்கு.
ஆகட்டும்
சென்று வா.
ஆகட்டும் சுவாமி.
மாதவன்
சுவாமி,
எங்கே? நந்தி எங்கே?
நாகர் மூடி மேல் இருக்கும்
சார் பாம்பா, அந்த சார் பாம்பு தான் புடுங்கி போய் எடுக்க போகுது. வா
நந்தி தேவா, தேவ சபையை கூட்ட வேண்டும்.
சாமி, தேவசபை கூட்ட வேண்டும்.
ஆனால் ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டும்.
நம்மளுடைய குறை உணர்ந்து சொல்லிட்டாங்க.
ஆதலால் பூமாதேவியின் குறையை எம்மிடத்தில் சொல்ல, பக்தருடைய குறையை மும்மூர்த்தியின் முதல் மூர்த்தியாக விளங்கும் நான் அல்லவா தீர்க்க வேண்டும் அப்பா.
சொல்லு.
ஆமா, மொத்தமும் தலைமை நடக்கிறது. அப்புறம் இல்ல சாமி, கட்டளை சொல்பவர்கள் தலைமை.
தலைமையிலே நடக்கும். தலைமையேற்று நடக்க வேண்டும்.
ஆமா,
ஆதலால் தேவசபை கூட்டுவது ஒருபுறம் இருந்தாலும், ஆனால் சதியும் பதியுமாக சேர்ந்து நாங்கள் இருவரும் ஆலோசிப்பதல்லவா வழக்கம்.
ஒரு புறம் இருந்தாலும், யோசித்து தான் இதுக்கு ஒரு முடிவு.
என் இடர்வாக அமரப்பட்ட என் தேவி பார்வதா
தேவி பார்வதா தேவி. ஐயா.
நீ போய் பழபக்தோட அழைச்சிட்டு வா, இவன் கொஞ்சம் அமர்வு பெருசா இருக்கிறான்.
ஆகட்டும் சுவாமி, சென்று அழைத்து வருகிறேன்.
சாமி, நானே போயிட்டு வரேன்.
சரி, சென்று வா.
வாங்க மாட்டேன்.